சிலர் மட்டும், விளையாட்டு வீரர்கள், நடிகர்கள், டெக் சிஇஓக்களும் கூட இன்னும் வயர்டு ஹெட்ஃபோன்ஸை மாத்திரம் பயன்படுத்துறாங்க. அவர்களோட வீடுல Wi-Fi கூட இல்ல, ப்ளூடூத் இல்ல, ஸ்மார்ட் டிவைசஸ் ஒன்றும் இல்ல. முழுசா disconnect ஆகி தான் வாழ்றாங்க. உங்களை சுற்றி இருக்கும் ஒவ்வொரு டிவைஸும் Radio frequency வேவ்ஸை வெளியிடுது. அந்த வேவ்ஸ் உங்கள் உடலையும் உங்கள் மூளையையும் தொலைத்து போயிடுது. இந்த ஃப்ரீக்வன்சிகள் பிரெயின் டிஷ்யூல Oxidative stress-ஐ உருவாக்குது. சின்ன எலக்ட்ரிக்கல் ரியாக்ஷன்ஸ், அதுதான் reactive oxygen species. இவை செல்களையே உள்ளிருந்து தாக்கி மெதுவாக மூளையின் கட்டமைப்பை சேதப்படுத்தும். காலப்போக்குல Memory குறைவு, focus குறைவு, sleep பிரச்சனையெல்லாம் உருவாகுது. இதைவிட மோசமானது என்னன்னா, இந்த சிக்னல்ஸ் பிரெயினை காக்கும் blood-brain barrier-ஐ கூட பலவீனப்படுத்தும். அது ஒரு முறை பலவீனமானா ஆபத்தான மாலிக்யூல்ஸ் மூளைக்குள் நுழைஞ்சு இன்ஃப்ளமேஷன் பண்ணிடும். உள்ளிருந்து ஏஜிங் மாதிரி எஃபெக்ட் உருவாகிடும். இப்ப யோசிங்க, Wi-Fi routers, smart phones, earbuds, smart TVs இவை 24 மணி நேரமும் நம்ம சுற்றி கொண்டே இருக்கும். நம்ம மூளை ஒருபோதும் ஓய்வெடுக்காத நிலை. எப்போதும் எக்ஸ்போஜர், எப்போதும் ஸ்ட்ரெஸ். அதனால தான் இந்த டெக்னாலஜியை நன்றாக புரிஞ்ச சிலர் disconnect ஆகி வாழ்றாங்க. அவர்கள்.